வணக்கம் நண்பர்களே, பைரவா ரியல் எஸ்டேட்லேருந்து ராஜேஷ் பேசுகிறேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம காட்பாடி டு குடியாத்தம் போகுது இல்லைங்களா, அந்த வழியில் வந்து உள் ரோட்டில், உள் ரோடுனா ஏரி வழி தான். கரெக்டாக மேக்ஸிமம் வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து நம்ம லேண்டுக்கு வரத்துக்கு ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது நிலம். உள் ரோடு வந்து ஒரு கிலோமீட்டருக்கு இந்த ஏரி வழி தாங்க. இது ஏரி வழி தான். பார்த்திங்கன்னா தென்னை மரம், கொஞ்சம் கரும்பு இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு, மாமரம் இதெல்லாம் இருக்குது. ஒரு போரு, ஒரு சர்வீஸ் இருக்குது. சரிங்களா? மொத்தம் வந்து 6 ஏக்கருங்க. பரப்பில் வந்து 6 ஏக்கரு. ஒரு சென்ட்டு வந்து ஒரு 20,000 ரூபாய் சொல்கிறாங்க. ஃபைனல்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதுக்குள்ளே 20 உடச்சே கூட பண்ணி கொடுத்துட்றாங்க. சரிங்களா? ரேட்டு வந்து நெகோஷியபிள் தான். பாருங்கள், மரம், தென்னை மரம் ப்ளஸ் வந்து இது இருக்குது, மாமரம் இருக்குது. சரிங்களா? இதில் பயிரும் பண்ணிக்கலாங்க. ரெண்டுத்துக்குமே ஏற்ற இடம்தான் இது. வந்து 1 கிலோமீட்டருக்கு நம்ம ஏரி வழியாக தான் வரணும். சரிங்களா? 2 கிலோமீட்டர் வந்து உள் ரோடு, தார் ரோடு இருக்குது. சரிங்களா? பாருங்கள், ரேட் வந்து ஒரு 20,000 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான். வேணுன்றவங்க டிஸ்பிளே வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க. இந்த thanks for வாட்சிங். சரிங்களா? ஏரி ஓரமே வருதுங்க அந்த நிலம், சுற்றி ஏரி தாங்க.